Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். இந்த வீடியோவில் பயனுள்ள பத்து சமையல் குறிப்புகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதோட பார்ட் ஒன் பார்ட் டூ வீடியோவை எண்டு ஸ்க்ரீனில் வைக்கிறேன், அதுவும் உங்களுக்கு தேவைப்பட்டால் பாருங்கள். என்னதான் மல்லிகைப்பூ மாதிரி இட்லி செய்யணும்னு நினச்சாலும் என்ன டிப் ட்ரை பண்ணாலும் உங்கள் இட்லி மட்டும் கல் மாதிரி இருக்கா? அப்போ இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மாவு அரைக்கிறப்ப ரெண்டு மூணு வெண்டைக்காயை நறுக்கி போட்டு அதோடையே ஒரு டேபிள் ஸ்பூன் விளக்கெண்ணையும் சேர்த்து மாவு அரைச்சிட்டிங்கன்னா இட்லி மல்லிப்பூ மாதிரி அப்படியே மிருதுவாக இருக்கும். வடை சாப்பிடணும் அப்படின்னு இனிமேல் ஆசைப்பட்டீங்கன்னா உளுந்த ஊற வச்சு மாவு அரைச்சி கஷ்டப்படணும்னு அவசியம் இல்லை. அரிசி மாவு மட்டும் இருந்தால் போதும், டேஸ்டியான வடை ரெடி ஆயிரும். இப்போ இந்த வடை எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். வடை செய்கிறதுக்கு ஒரு கப் அரிசி மாவு, பொடியாக நறுக்கின வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை, உப்பு, உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா பூண்டு ரெண்டு பல் சேர்த்து சூடான பால், அப்படி இல்லைன்னா வெந்நீரில் இந்த மாவு பிசைஞ்சு வடையாக தட்டி எண்ணெயில் பொரிச்சிடுங்க. இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு தக்காளி சாஸ், அப்படி இல்லைன்னா தேங்காய் சட்னி நல்ல காம்பினேஷனாக இருக்கும். கேஸ் அடுப்போட ஒரு பக்கத்தில் சமையல் செஞ்சிட்ருக்கப்ப அடுப்பு எரிஞ்சிட்ருக்கும்ல, அந்த டைமில் இன்னொரு பக்கத்தை தொடச்சி சுத்தம் செய்யக்கூடாது. ஸ்டவ்வு எரியாமல் இருந்தால் கூட கேஸ் சிலிண்டரை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அடுப்பை துடைக்கிறது தான் ரொம்ப சேஃப்டி. ஆப்பம் ரொம்ப நேரத்துக்கு காஞ்சி போகாமல் அப்படியே மெது மெதுன்னு இருக்கணுமா? அப்போ இந்த டிப் உங்களுக்கு தாங்க. ஆப்பத்துக்கு மாவு கரைக்கிறப்பயே ஒரு டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவை சேர்த்துக்கிட்டிங்கன்னா ஆப்பம் சுட்டதுக்கப்புறம் சீக்கிரத்தில் காஞ்சி போகாது, அப்படியே மெது மெதுன்னு இருக்கும். கிச்சனில் சேஃப்டியாக சமைக்க இந்த டிப்பை ட்ரை பண்ணுங்கள். சமையலறையில் எப்பயுமே ரெண்டு கிடுக்கிகளை நல்ல நிலையில் வச்சுருங்க. அடுப்புலேருந்து பாத்திரத்தை இறக்குறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கிடுக்கிகளுக்கு பதிலாக புடவையோட முந்தானையோ துண்டு இது மாதிரியான துணிகளையோ நீங்கள் பயன்படுத்தி சூடான பாத்திரத்தை இறக்குறது சேஃப்டியானது இல்லை. டெய்லி ஒரே மாதிரியான தோசை சாப்பிட்டு உங்களுக்கு போர் அடிச்சிருச்சா? அப்போ ஒரு முறை இது மாதிரியான ஹெல்த்தியான வெந்தய தோசை ட்ரை பண்ணி பாருங்கள். வெந்தய தோசை செய்ய தேவையான பொருட்கள்: ஒரு கப் புழுங்கரிசி, ஒரு கப் பச்சரிசி, அரை கப் வெள்ளை உளுந்து, முழு உளுந்து எடுத்துக்கோங்க, கால் கப் வெந்தயம். இது எல்லாத்தையும் நாலு மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு தோசைக்கு மாவு அரைப்பீங்கல்ல, அது மாதிரி அரைச்சி எட்டு மணி நேரம் புளிக்க வைங்க. புளிச்சதுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ எப்பயும் போல் நீங்கள் தோசைக்கல்லில் தோசை ஊற்றணும். முருகலாக ஊற்றுனீங்கன்னா இந்த தோசையோட டேஸ்ட் அவ்வளோவா நல்லா இருக்காது. ஊத்தாப்பம் ஊற்றுவீங்கல்ல, அது மாதிரி ஊற்றுனீங்கன்னா டேஸ்ட்டும் அல்டிமேட்டாக இருக்கும். இந்த வெந்தய தோசைக்கு அரைச்ச மாவை இன்றைக்கி அரைக்கிறீங்கன்னா நாளைக்கு வரைக்கும் மட்டும் பயன்படுத்துங்க. அதுக்கு மேலே வச்சுருக்க முடியாது. ஏன்னா வெந்தயம் நீங்கள் சேர்த்துருக்கிறதுனால நாள் ஆக ஆக மாவு ரொம்ப புளிக்க ஆரம்பிச்சிடும். இன்றைக்கி அரைச்சிங்கன்னா நாளைக்கு வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வெந்தய தோசைக்கு சட்னி, அதாவது கார சட்னி, தேங்காய் சட்னி, வடைக்கறி, சாம்பார் இதெல்லாம் சேர்த்து சாப்பிட்றப்ப டேஸ்ட்டு பக்காவாக இருக்கும். இந்த தவறை மட்டும் உங்கள் கிச்சனில் எப்பயுமே செஞ்சிடாதீங்க. அடுப்போட ஒரு பர்னரில் சூடான எண்ணெய் இருக்கிற பாத்திரம் இருந்துச்சுன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய பர்னரில் இருக்கக்கூடிய பாத்திரத்தில் நீர் திவலைகள் சொட்டாமல் பார்த்துக்கணும். இல்லைன்னா சட சடன்னு எண்ணெய் வெடித்து உங்கள் மேலே தெரிச்சிரும். தக்காளியோட தோலை உரிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறீங்களா? அப்போ இந்த டிப் உங்களுக்கு தான். தக்காளியோட தோலை நீக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தக்காளியோட மேல் பக்கத்துலேயும் கீழ் பக்கத்துலேயும் கத்தியால் லைட்டாக கீறிட்டு பத்து நிமிஷம் நீங்கள் சுடு தண்ணியில் போட்டு எடுத்தீங்கன்னா தோல் சுலபமாக தன்னால் கலண்டுட்டு வந்துடும். கிச்சனில் சமையல் வேலைகளை ஸ்டார்ட் பண்ண போகிறீங்களா? அப்போ இந்த ஆர்டரில் ட்ரை பண்ணி பாருங்கள். கேஸ் ஸ்டவ்வை சிம்மில் வச்சு முதல்ல பற்ற வச்சுட்டு பாத்திரத்தை அதுக்கடுத்து அது மேலே வைங்க. அதுக்கப்புறமா தீயை அதிகப்படுத்திட்டு எண்ணெய் ஊற்றி அடுத்தடுத்த வேலைகளை நீங்கள் ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஃபுல் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் செய்ய வேண்டாம். லெமன் ரைஸ் நீங்கள் அடிக்கடி செஞ்சு கொடுக்குறவங்களா? அப்போ டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் செய்கிறதுக்கு இதை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். லெமன் ரைஸை தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, சிவப்பு மிளகா, பெருங்காயம் இதெல்லாம் வச்சு தாளிச்சிருப்பீங்க. அதோடையே இஞ்சியையும் துருவி போட்டு பச்சை மிளகாவையும் குட்டி குட்டியாக நறுக்கி போட்டு தாளித்து நீங்கள் லெமன் ரைஸ் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோவில் பத்து பயனுள்ள சமையல் குறிப்புகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இதோட பார்ட் ஒன், பார்ட் டூ வீடியோவை எண்டு ஸ்க்ரீனில் அட்டாச் பண்ணி வைக்கிறேன். உங்களுக்கு விருப்பம்னா அதையும் நீங்கள் கிளிக் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.